Tamil உறவுகளுக்கு வணக்கம். காங்கோல வேற என்ன ஃபேமஸ்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது பாத்தீங்களா, மங்குஸ்தான். இந்த mangosteen fruit வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நேட்டிவ் ஃப்ரூட் மாதிரி இங்க வந்து ரொம்ப சீப்பா கிடைக்கும், ரொம்ப இயற்கையாக கிடைக்கும். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பூச்சி மருந்து கலக்கிறது, ஊசி போடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் கிடையாது. இயற்கையாக தான் வந்து இங்க எல்லாமே விளையும். அதனால இங்க நேச்சுரல் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். இந்த மங்குஸ்தான் வந்து இங்க ரொம்ப சீப்பு. இதோட பயன்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நிறைய விட்டமின்கள் இருக்கு, மினரல் இருக்கு, ஃபைபர் கண்டென்ட் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேன்சரை குணப்படுத்துது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டயேரியா, ஸ்கின் டிசீசஸ், மலேரியா, இது மாதிரி நிறைய நோய்களை குணப்படுத்துனால இது வந்து ஒரு நல்ல ஒரு மல்டி விட்டமின் மாதிரி. இது இந்த ஃப்ரூட்ஸ் வந்து இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இதை அடிக்கடி வந்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்க பாருங்க, அப்பா எப்படி புஷ்ஷுன்னு வருது பாருங்க. இதை அப்படி உடச்சி வெளில எடுத்தீங்கன்னா உள்ள வந்து அப்படியே, அதாவது இந்த ஓடை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஆப்பிரிக்கன் ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கே இருக்கிற மக்கள் மாதிரியே இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அருமையான டேஸ்ட். நம்ம ஊரில் வாங்குற மங்குஸ்தான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து கலந்து அந்த டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அப்பா இதை மாதிரி ஒரு டேஸ்ட் நீங்கள் பார்க்கவே முடியாது. First class taste. அதாவது ஃப்ரூட்ஸ்னால் இந்த டேஸ்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத இங்கே வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஏன்னா இங்கே எதுவுமே மருந்து கலக்கல. அப்படிப்பட்ட அருமையான ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்திருக்கோம். நீங்களும் காங்கோக்கு வந்தீங்கன்னா இந்த மங்குஸ்தான் பழத்தை வந்து வாங்கி சாப்பிட மறந்துடாதீங்க தமிழ் உறவுகளே. நன்றி, வணக்கம்.